வாழைப்பூ கூட்டு வாரத்தில் ஒரு நாள் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களை வாழையடி வாழையாக வாழ வைக்கும். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு குக்கரில் அரை டம்ளர் பாசிப்பருப்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக தண்ணி ஊற்றி 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மையாக வேக வச்சு எடுத்துக்கலாம். இதை எடுத்து நம்ம தனியாக வச்சுக்கலாம். ஒரு கடாய் வச்சுக்கலாம். 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு கொத்து கருவேப்பிலை, அரை பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி போட்டுக்கலாம். 4 வரமிளகா, ஒரு பச்சை மிளகா இதை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரே ஒரு தக்காளி பழத்தை போட்டுக்கலாம். 4 வெள்ளை பூண்டை தட்டி சேர்த்துக்கலாம். அதை போட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. அதுக்கப்புறம் வாழைப்பூவை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கிறேன். அந்த பலூன் மாதிரி இருக்கிறதான் எல்லாம் எடுத்துகிட்டு கட் பண்ணி புளிச்ச மோரில் போட்டு வச்சுக்கிறேன். புளிச்ச மோரில் போட்டால் கலர் மாறாது, அப்படியே இருக்கும். பார்த்தீங்கன்னா அதையும் போட்டுட்டு நல்லா 2 வதக்கு வதக்கிக்கலாம். கொஞ்சமாக 1/4 டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். 1/4 டீஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கலாம். இதுக்கு காரம் அதிகமாக போடக்கூடாது, 1/4 டீஸ்பூன் மட்டும் போட்டால் போதும். கொஞ்சமாக உப்பு போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை நல்லா வேக வச்சு வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மூடியை போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ நல்லா வெந்துருச்சு. நம்ம வேக வச்சுக்கிற பாசிப்பருப்பு எடுத்து அதில் போட்டுக்கலாம். 2 வதக்கு வதக்கிக்கலாங்க. 2 கொதி வரட்டும். கொஞ்சமாக கொத்தமல்லியில் தூவி இறக்குனா சூப்பராக இருக்கும். வெறும் சாதத்திலே பிசைஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக இருக்கும். குழந்தைகளுக்கு கொடுங்க. மறக்காமல் வாரத்தில் ஒரு நாள் சாப்பிடுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சது லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.